வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். துன்பங்கள் மறந்து இன்பங்கள் மலர எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயம் அருள் புரிவாராக. முப்பத்தோராம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத மனமகிழ்ச்சிக்கான சூழல் உருவாகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இடவராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எனினும் எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பட்டாசுகள் வெடிக்கும் போது மிக அவதானமாக இருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மிதுனராசி நேயர்களே, விருந்தோம்பல்கள் ஏற்படும். இடமாற்றங்களால் மனமகிழ்ச்சி உண்டு. மதிப்பு மரியாதை உயர்வதை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையாது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாளாக இருக்கிறது. தெளிவாக செயலாற்றுவீர்கள். மனதுக்கு நிம்மதி கிட்டும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள். கன்னிராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய உறவால் ஆனந்தம் அடைவீர்கள். குடும்ப உறவுகள் மேன்மையாகும். இன்றைய நாள் வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கு, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வதற்கான சூழல் உருவாகும். விருந்தோம்பல்கள் அதிகரிக்கும். அந்நியர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. விட்டுக் கொடுப்பு வெற்றியை தரும் என்பதை உணருங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மனதில் இருந்த கவலைகள் மெதுமெதுவாக மறையும். புதிய நட்பால் ஆனந்தம் அடைவீர்கள். குதூகலம் நிறைந்த நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். மகர ராசி நேயர்களே, செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய சிந்தனைகள் உருவாகும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் புதிய செய்திகள் உங்களை வந்தடையும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். தைரியமாக செயலாற்றும். மீனராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். செயல்திறன் அதிகரிக்கும். நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாள்.